வணக்கம். G Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா ஸ்ரீதர். சோளிங்கர் ஒன்றியத்தில் நமக்கு நாமே திட்டம் செயல்படுத்தவில்லை என கவுன்சிலர்கள் புகார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் இன்று ஒன்றிய குழு உறுப்பினர் மாதாந்திர கூட்டம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கலைக்குமார் தலைமையில் நடைபெற்றது. அனைவரையும் வட்டார வளர்ச்சி அலுவலர் நிர்மல்குமார் வரவேற்றார். இதில் அனைத்து ஒன்றிய குழு உறுப்பினர்களும் கலந்து கொண்டு பேசுகையில், தமிழக அரசு செயல்படுத்தும் நமக்கு நாமே திட்டம் கிராமத்திற்கு தேவையான பொதுவான வேலைகளை மக்கள் பங்களிப்போடு செயல்பட்டு வரும் இந்த திட்டம் அனைத்து ஒன்றியங்களில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இதுவரையில் சோளிங்கர் ஒன்றியத்தில் நமக்கு நாமே திட்டம் செயல்படுத்தவில்லை எனவும், இதுகுறித்து மக்களுக்கு எந்த ஒரு தகவலும் முன்கூட்டியே தெரிவிக்கவில்லை எனவும் ஒன்றிய குழு கூட்டத்தில் விவாதங்கள் ஏற்பட்டது. மேலும் மதம் சம்பந்தப்பட்ட கோவில்களுக்கு சிமெண்ட் சாலை போட வேண்டும் என்று ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்தனர். அதற்கு மதம் சார்ந்த கோவில் அருகே தனிநபர் இடத்திற்கோ தனிநபர் சொந்தமான பகுதிக்கோ சிமெண்ட் சாலை போடுவதற்கு எங்களிடம் எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. மக்கள் குடியிருப்பு இடங்களுக்கு மட்டுமே சிமெண்ட் சாலை போட எங்களுக்கு அதிகாரம் உள்ளது என வட்டார வளர்ச்சி அலுவலர் தெரிவித்தார். இதனால் ஒன்றிய குழு கூட்டத்தில் மதம் சார்ந்த கோவில் அருகே சிமெண்ட் சாலை அமைப்பதற்கு ஒன்றிய குழு தலைவர்கள், உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து மாவட்ட நிர்வாகத்திற்கு மனு கொடுப்போம் என கூட்டத்தில் பேசப்பட்டது. இக்கூட்டத்தில் துணைத் தலைவர் பூங்கொடி ஆனந்தன், வட்டார வளர்ச்சி அலுவலர் சித்ரா, ஒன்றிய குழு உறுப்பினர்கள் ஆமா கிருஷ்ணன், ராமு, நதியா, சாவித்ரி, வேண்டா, சசிகலா, பாபு, மாரிமுத்து மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.